முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும். முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும். முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலைதத்த கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்து தலைதத்த கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தெய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பைரவி திக்கட்கனடிக்கக் கழுகொடு கழுதாடத். தித்தித்தெய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பைரவி திக்கட்கனடிக்கக் கழுகொடு கழுதாடத். திக்குப்பரி அட்டப் பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பௌரி குத்திரிகடக என ஓத. திக்குப்பரி அட்டப் பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பௌரி குத்திரிகடக என ஓத. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்கு கூகு குக்கு குத்திப்பிதை புக்குப்பிடியென முதுகூகை. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்கு கூகு குக்கு குத்திப்பிதை புக்குப்பிடியென முதுகூகை. கொற்புற்றள நட்புற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பரவல பெருமாளே. கொற்புற்றள நட்புற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பரவல பெருமாளே. முத்தைத்தரு பத்தித் திருநகை அத்திக்கிரை சத்திச் சரவண முத்திக்கொரு வித்துக் குருபர எனவோதும். முக்கட்பரமற்குச் சுருதியின் முற்பட்டது கற்பித் திருவரும் முப்பத்து முவர்க்கத் தமரரும் அடிபேண. பத்து தலைதத்த கணைதொடு ஒற்றை கிரி மத்தை பொருதொரு பட்டப்பகல் வட்டத் திகிரியில் இரவாக. பத்தற்கிரதத்தை கடவிய பச்சை புயல் மெச்சத் தகுபொருள் பட்சத்தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தெய ஒத்த பரிபுர நிறுத்தப்பதம் வைத்து பைரவி திக்கட்கனடிக்கக் கழுகொடு கழுதாடத். திக்குப்பரி அட்டப் பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திரப்பௌரி குத்திரிகடக என ஓத. கொத்துப்பறை கொட்டக் களமிசை குக்கு கூகு குக்கு குத்திப்பிதை புக்குப்பிடியென முதுகூகை. கொற்புற்றள நட்புற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பரவல பெருமாளே. கொற்புற்றள நட்புற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பரவல பெருமாளே. கொற்புற்றள நட்புற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்த பரவல பெருமாளே.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Arumugam Arulidum Erumugam channel subscribe பண்ணுங்கள்.